Hi friends, welcome to Kandy Ponnu YouTube channel. After long time, ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பியும் இந்த வருஷத்துலேருந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வீடியோஸ் எல்லாம் நான் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் இன்றைக்கி புது வருடத்தன்னைக்கு பால் காய்ச்சி மங்களகரமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கரெக்டாக 12 மணிக்கு நம்ம வீட்டில் பால் பொங்கிடுச்சு. இந்த வருஷம் எல்லாருக்குமே இன்பமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு சிறந்த ஆண்டாக அமையணும்னு உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
Happy New Year.
Happy New Year!
Happy New Year.
Wish you happy New Year 2026. I miss you 2025.
நல்லபடியாக பால் காய்ச்சி சாமி கும்பிட்டு இந்த புது வருடத்தை நம்ம welcome பண்ணியிருக்கோம். இந்த புது வருடம் பிறக்கும் போதே எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸோடு தான் பிறந்திருக்குன்னு சொல்லலாம். நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு சர்ப்ரைஸ். நான் கெஸ் பண்ணவே இல்லை இப்படி ஒரு சர்ப்ரைஸ் எனக்கு நடக்கும்னு சொல்லி. ரொம்ப நாளாக நான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு பொருள் எனக்கு ஆடம்பரத்துக்காக இல்லை, அத்தியாவசியத்துக்காக நான் வந்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது இப்படி ஒரு சர்ப்ரைஸ் நியூ இயர் அதுவுமா எனக்கு கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் திடீர்னு எனக்கு ஒரு Surprise gift அப்படி கொடுத்ததுமே நான் ஏதோ எனக்கு சாதாரணமாக ஒரு பர்ஃப்யூம் பாட்டிலோ இல்லை ஒரு சாக்லேட்டோ நியூ இயர்னால எனக்கு வாங்கி அவர் கிஃப்ட் பண்ணுறாரு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. நான் இத்தனை நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் இப்படி ஒரு கிஃப்ட்டை வந்து அவர் கிஃப்ட் பண்ணுவார்னு. ஏன்னா அந்த கிஃப்ட் வந்து கிஃப்ட் பண்ண வேண்டிய எந்த ஒரு அவசியமே அன்னைக்கு இருக்கலை. அதனால என்னால் கெஸ் பண்ணவே முடியலை இது என்னன்னு சொல்லி.
என்ன அது இது? என்னப்பா?
என்ன பார்க்குறீங்க?
உண்மையாகவே நான் ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. பெருசாக நான் சர்ப்ரைஸ் ஆகிட்டேன் அன்னைக்கு. ஏன்னா என்னோடய பிஸ்னஸுக்கும் சரி பேஷனுக்கும் சரி எனக்கு ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வந்து நான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு அதுக்கான சூழ்நிலை வந்து இப்போதைக்கு இருக்கலை. அதனால் நான் அப்புறம் வாங்கிடலான்னு இருந்தேன். அவர் திடீர்னு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணது எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு, சர்ப்ரைஸாகவும் இருந்துச்சு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக நான் இந்த வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னே சொல்லலாம். இப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ண என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிகளை வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது, வார்த்தைகள் அதை அடக்கவும் முடியாது. இந்த அன்புக்கும் காதலுக்கும் ரொம்ப நன்றி. Love you to my husband. இப்படி ரொம்ப சந்தோஷமாக தொடங்கிடுச்சு என்னோடய நியூ இயர். அன்றைக்கி மார்னிங் அழகான கோலத்தை போட்டு ஸ்டார்ட் பண்ணி வீட்லேயும் நாங்கள் பூஜையெல்லாம் பண்ணி நியூ இயரை welcome பண்ணியிருந்தோம். பூஜைகளெல்லாம் பண்ணி முடித்ததுமே நாங்கள் அடுத்ததாக ஷாப்புக்கு போகணும். ஷாப்புக்கு போயிட்டு அங்கேயும் பூஜையெல்லாம் பண்ணிட்டு தான் கோயிலுக்கும் போக இருக்குது. அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக தான் அன்றைக்கி பூஜைகளெல்லாம் செஞ்சோம். அன்றைக்கி நாளே ரொம்ப பிஸியாக தான் ஸ்டார்ட் ஆனது. எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செஞ்சே ஆகணுமே. அதனால் வீட்லேயும் சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு நம்ம பக்கத்துலேயே இருக்கிற வழிப்பிள்ளையார் கோயிலுக்கும் போயிருந்தோம். இது நம்மளோட ஃபேமிலியில் நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்ம ஊரில் உருவாக்குன ஒரு வழிப்பிள்ளையார் கோயில். அந்த கோயில்லையும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் அப்படியே ஷாப்புக்கு கிளம்பிட்டோம். ஷாப்புக்கு போனதும் அங்கேயும் பூஜையெல்லாம் பண்ணணும். ஸோ அங்கேயும் பூஜைக்கு எல்லா வேலையும் ரொம்ப அவசர அவசரமாக ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு பூஜை பண்ணணும். இதுதான் நம்மளோட எலிபென்ட் மார்ட் ஷோரூம். சின்ன ஒரு ஷாப் தான். இப்போதைக்கு நாங்கள் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
Hi guys, welcome to Kandy Ponnu's YouTube channel. எல்லாருக்கும் happy new year.
கலர்களுக்கும் கெண்டி பொண்ணு யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்க எல்லாருக்கும் சூப்பரான சக்சஸ்ஃபுல்லான ஒரு வருஷமா அமையணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்றேன். அது மட்டும் இல்லாம நம்மளோட எலிபென்ட் மார்ட் ஷாப்புக்கு நீங்களும் இது நாள் வரைக்கும் வராதவங்க இருந்தா, வார கஸ்டமர் இல்லாம இது வரைக்கும் விசிட் பண்ணாதவங்க இருந்தா கண்டிப்பா எங்க எலிபென்ட் மார்ட் ஷோரூமுக்கு ஒரு முறை வந்து பாருங்க.
ஷாப்பில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பக்கத்துலேயே இருக்கிற திகன காளி கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்போ தான் காலையிலேருந்து பிஸியாக இருந்தது. கொஞ்சம் ரிலாக்ஸாக கோயிலில் சாமி கும்பிடலான்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். கோயிலில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. ஏன்னா அன்றைக்கி புது வருடனால காலையிலேருந்தே நம்ம கோயில் ரொம்ப பிஸியாக இருந்ததாக எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகும்போது பெருசாக இருக்கலை, ஆனாலும் கூட்டமாக தான் இருந்துச்சு. அங்கேயும் நல்லபடியாக நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுமே நம்ம வீட்டில் என்னோடய ஹஸ்பண்டு மாமா வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தாரு. ஸோ அவர் இன்றைக்கி மலைக்கு போகிறாரு. இன்றைக்கி போகிறதுனால அவரை அழைச்சிட்டு போகிறதுக்காக கோயிலில் இருந்து சுவாமிமாரெலாம் வந்திருந்தாங்க.
ஐயப்பா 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 ஐயப்பா
சரணமப்பா. வந்தோமப்பா. வாரோமப்பா. எங்களையப்பா. காப்பாயப்பா. என் குருநாதா. குருவின் குருவே. அரண் பாலா. அம்பிகபா. குருவின் குருவே.
ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே
அரண் பாலா. அம்பிகபாலா. ஆபத் பாந்தவ. ஆதிபராபர. சின்மயரூபா. ஜோதிஸ்வரூபா. சுவாமியே. ஐயப்போ. சுவாமி.
ஐயப்பா.
சுவாமி.
ஐயப்பா.
சுவாமி.
ஐயப்பா.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
எங்களையப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
குருவின் சரணம் பால அம்பிகை பால ஆபத் பாந்தவ ஆதிபராபர.
சுவாமிமார்கள் எல்லாருமே நல்லபடியாக ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு அவங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றிட்டு நல்லபடியாக திரும்பி வரணும்னு சொல்லி நாங்களும் வீட்டிலேயே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மாமாவையும் வழி அனுப்பி வச்சுருந்தோம். அவர் மட்டும் இல்லாமல் எல்லா சாமிமார்களையும் வழி அனுப்புறதுக்காக அன்றைக்கி கோயிலில் ஒரு விசேட பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கோயிலுக்கும் போயிருந்தோம். இரவு கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் திரும்பியும் வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இந்த வருஷம் நியூ இயர் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். இந்த வருடம் வந்து எல்லாருக்கும் ஒரு சிறந்த வருடமாக அமையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கடந்த வருடம் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருந்தாலும் பிறந்திருக்க இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாகவும் நம்பிக்கை தரக்கூடிய வருஷமாகவும் இருக்கணும்னு சொல்லி கடவுளை நம்மளும் பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். இதோட கேண்டி பொண்ணு யூடியூப் சேனலை நீங்களும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பியும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்க வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.